வணக்கம். Z to A World TV வழங்கும் அறிவியல் ஜிகே எல்லா வகையான காம்படிட்டிவ் எக்ஸாமான கேள்வி பதில்கள். கார்போரண்டம் வேதியியல் பெயர்? Silicon carbide. சமையல் சோடாவின் வேதியியல் பெயர்? Sodium bicarbonate. மணலின் வேதியியல் பெயர்? Silicon dioxide. டால்கின் வேதியியல் பெயர்? Magnesium silicate. படிகாரத்தின் வேதியியல் பெயர்?
Potassium aluminium sulphate.
மயில்துத்தத்தின் வேதியியல் பெயர்? தாமிர சல்பேட். சிலிசால்பீட்டரின் வேதியியல் பெயர்? Sodium nitrate. Indian சால்பீட்டரின் வேதியியல் பெயர்? Potassium nitrate. Caustic சோடாவின் வேதியியல் பெயர்? Sodium hydroxide. உலர் பனிக்கட்டியின் வேதியியல் பெயர்? The carbon dioxide. Calamine வேதியியல் பெயர்? Calcium carbonate. சிட்ட சுண்ணாம்பின் வேதியியல் பெயர்? Calcium oxide. சிரிப்பூட்டும் வேதியியல் பெயர்? Nitrous oxide. இந்த வீடியோ பிடிச்சிக்கின்னா சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள். முயன்றால் முடியாதது எதுவுமில்லை. நம் எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.